தமிழ்நாடு மின் ஊழியர்கள் மத்திய அமைப்பு காஞ்சிபுரம் மின் திட்ட கிளை சார்பில் மாநிலம் தழுவிய ஆர்ப்பாட்டம். காஞ்சிபுரம் மாவட்டம் காஞ்சி மாநகராட்சிக்குட்பட்ட உலிமுகமது பேட்டை பகுதியில் அமைந்துள்ள தலைமை பொறியாளர் அலுவலகம் முன்பு தமிழ்நாடு மின் ஊழியர்கள் மத்திய அமைப்பு காஞ்சிபுரம் மின் திட்ட கிளை சார் பில் மாநிலம் தழுவிய கண்டன ஆர்ப்பாட்டத்தில் மின் நுகர்வோர்களை பாதிக்கும் ஸ்மார்ட் மீட்டர் திட்டத்தை ரத்து செய்திடவும், ஜிஓ நூறு அன் படி ஏற்படுத்தப்பட்ட முத்தரப்பு ஒப்பந்தத்தை மாற்றிடக் கோரியும், வடக்கு கோட்டத்தில் புதியதாக உருவாக்கப்பட்ட மூன்று பிரிவுகளுக்கு உடனே உதவி பொறியாளர்களை நியமிக்கக் கோரியும், காஞ்சிபுரம் திருவள்ளூர் மின் பகிர்மான வட்டம் விருப்பப்படிவம் மூலம் உடனே ஓர் மாற்றுதல் உத்தரவு வழங்கி மாறுதல் பெற்ற பணியாளர்களை உடனே விடுவிப்பு செய்யக் கோரியும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி திட்ட தலைவர் மதியழகன் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இக்கண்டன ஆர்ப்பாட்டத்தில் வடக்கு கோட்ட செயலாளர் பூபாலன் நன்றி உரையாற்றினார். திட்ட செயலாளர் படவேட்டான், திட்ட பொருளாளர் கேசவன், திட்ட துணைத் தலைவர் பாபு, மின்வாரிய ஓய்வு பெற்ற நல அமைப்பு செயலாளர் ஞானமுத்து, முன்னாள் வடக்கு கோட்ட சங்கர் உள்ளிட்ட காஞ்சிபுரம், திருவள்ளூர், திருத்தணி வடக்கு மற்றும் தெற்க உக்கோட்ட நிர்வாகிகள் மற்றும் பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டனர்.